முடிச்சு விட்டானோ போங்க மக்களே, முடிச்சு விட்டானோ போங்க. என்ன மக்களே, இவனை திருந்துற மாதிரியே தெரியலையே. ஃபினாலே வீக்ல கூட இந்த அளவுக்கு சண்டையை போட்டுட்டு இருக்காங்களே எதுக்கு? அதுவும் இன்னைக்கு பொங்கல் வேற, வீட்டுக்குள்ள பொங்கல் செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு. அந்த கேப்ல கூட வீட்டுக்குள்ள சண்டையை போட்டு உருண்டுட்டு இருக்கானுன்னா இவனை என்னத்த சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தண்ணி பழத்தெல்லாம் எதுக்குப்பா இந்த வீட்டுக்குள்ள விட்டீங்க? நான் திரும்ப திரும்ப அதே கேள்விதான் கேட்கிறேன், இந்த தண்ணி பழத்தை எதுக்கு வீட்டுக்குள்ள விட்டீங்க? ஏன்னா தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒண்ணு பண்ணுவாரு, அவர் வீட்டுக்குள்ள இருக்க எல்லார்ட்டையும் ஒண்ணு பண்ணுவாரு, அது வந்து ஃபன், அதை எல்லாருமே ஃபன்னா எடுத்துக்கணும். ஆனா வேற யாராச்சும் இவர்கிட்ட ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிட்டு அது ஃபன் கிடையாது, அது ஒரு சீரியஸான மேட்ரு. ஏன்னா இவர் வந்து ஒரு லெவல் செட் பண்ணி வச்சிருக்காரு, அந்த லெவலுக்கு ஏத்த மாதிரி ஆட்கள் தான் இவரை கலாய்க்கணும், இவர்கிட்ட பேசணும். அதை தாண்டி யாராச்சும் வந்து ஏதாவது பேசிட்டாங்கன்னா உடனே ஆப்போசிட்ல இருக்க நபருக்கான பர்சனலா எடுத்து போட்டு ஒரு மாதிரி பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருப்பாரு. இவர் இப்போ இந்த ப்ரொமோல ஒரு விஷயம் சொன்னார்ல, பிரவீன் என்னோட பர்சனல் எதுக்கு எடுத்து நீ பேசுற, உன்னோட பர்சனல் நான் எங்க பேசுனேன்னு சொல்லிட்டு இந்த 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 அழுவி போன தண்ணி பழம் 2 நாளைக்கு முன்னாடி பிரவீனுக்கான ஒய்ஃபை பத்தி பேசிச்சு, ஓகேவா? என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா சொல்றேன். அது மட்டும் இல்லாம என்ன பொறுத்தவரைக்கும் இந்த பிரவீனும் கானா வினோத்தும் கொஞ்சம் சும்மா இருக்கலாம் ப்ரோ. இந்த தண்ணி பழத்தை போட்டு நோண்டிக்கிட்டே இருக்கானு, அந்த தண்ணி பழம் அப்படித்தான் தெரிஞ்சு போச்சு, அதை தொட்டாலே அது ஒரு மாதிரி அழுவுன தண்ணி பழம் மாதிரி வெடிச்சுக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது சத்தம் காட்டாம கிடக்க வேண்டியது. அவன் என்னத்தை சொன்னாலும் சண்டை போடுவான், ஒரு ஃபன்னாவே எடுத்துக்க மாட்டான். ஆனா அவன் அடுத்த ஆள்கிட்ட ஃபன் பண்ணுவான், அதை அவங்க ஃபன்னா எடுத்துக்கணும். ஆனா இவங்கிட்ட யாராச்சும் ஏதாவது ஃபன் பண்ணா அதை ஃபன்னாவே எடுத்துக்க மாட்டான், அது உடனே சீரியஸா கொண்டு போயிருவான். அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பேரும் சும்மாவே இருக்க மாட்டேங்காங்க ப்ரோ, நோண்டிக்கிட்டே இருக்காங்க. நான் காலைல கூட ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், மாத்தி மாத்தி கலாய்க்கங்க பேர்ல ஒரு மாதிரி பாடி ஷேமிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவரு அவரை பார்த்து பானைன்னு சொல்றாரு, அவரு கானா வினோத்தை பார்த்து காக்கான்னு சொல்றாரு. ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீம் தாண்டி போயிட்டு இருக்கு. இவன்ல நிறுத்தவே முடியாது கைஸ், நிறுத்தவே முடியாது. ஆனா இப்படி ஒரு சீசன் நான் பார்த்ததே இல்ல ப்ரோ. 2 நாள் தான் இருக்கு பிக் பாஸ் முடி இருக்கு, ஓகேவா? 2 நாள் தான் இருக்கு, 2 நாள் கூட ஃபுல்லா இல்ல. நாளைக்கு சாயங்காலம் பிக் பாஸ் முடிச்சு விட்டுருவாங்க. இந்த கேப்ல கூட இவனை உட்கார்ந்து இந்த அளவுக்கு சண்டையை போட்டு உருண்டு கத்திட்டு கிடக்கானா இவனை என்னத்தை சொல்ல எனக்கு சுத்தமா தெரியல. சரி ஓகே, இது என்ன சண்டை? இதுக்கு முன்னாடி தண்ணி பழம் வீட்டுக்குள்ள என்னெல்லாம் பண்ணுச்சு, அது மட்டும் இல்லாம தண்ணி பழம் மேல இப்ப வெளியே ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு, என்னென்ன விஷயம் அப்படிங்கறதெல்லாம் மொத்தமா பாத்துடலாம். தண்ணி பழத்தால பெண்களுக்கு மட்டும் பாதுகாப்பு இல்லாம இல்ல கைஸ், ஆண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல. ஏன்னா ஆள் கொஞ்சம் மோசமா தான் இருக்காப்ல. என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோன்னு ஒரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் காலில இருந்து தண்ணி பழத்தை பிடிச்சி கலாய்ச்சிட்டு தான் இருக்காங்க ப்ரோ. காலில இருந்து கலாய்ச்சிட்டு தான் இருக்காங்க. ஆக்சுவலா காலில கூட ரம்யா கிட்ட ஒரு சண்டை வந்திருக்கும், ஓகேவா? இவர் இஷ்டத்துக்கு வாய் விடுவார் ப்ரோ, இஷ்டத்துக்கு இவருக்கு சோறு கொடுக்கல தண்ணி கொடுக்கலன்னா இஷ்ட அளவுக்கு பேசிட்டு இருப்பான், ஓகேவா? காலில கூட சாப்பாடை வச்சு ஏதோ பஞ்சாயத்து போயிருந்திருக்கு. அப்ப அந்த இடத்துல ரம்யா வந்து கேட்டப்ப அங்கே ஓவரா வாய் பேசிட்டான். அப்ப ரம்யா சொல்றாங்க, இன்னும் 2 நாள் தான் இருக்கு, அமைதியாரு அமைதியாரு, எதுவும் வார்த்தை விடாத, என்னை போட்டு நோண்டாத, உன் வேலையை பார்த்துட்டு உட்காந்துரு, 2 நாள் இருக்கு, தேவையில்லாத வேலையை பார்க்காதனா பெரிய இது மாதிரி கத்தனான். அப்ப அங்க ஒரு சண்டே ஆயிடுச்சு. அங்க ஒரு சண்டே, ரம்யா சண்டை போட, அப்புறம் அவன் திருப்பி கத்தாது கேட்டல கானா வினோத் வந்து சாத்தின்னு இருக்க மாட்டியா, எதுக்கே தொல்லை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவரு கத்த உடனே அதுக்கு நம்ம தண்ணி பழம் வந்து அங்க வச்சிருந்த டேபிளா ஏதோ ஒண்ணு நினைக்கிறேன், அந்த டீலக்ஸ் ரூம்ல இருந்த ஏதோ ஒண்ணு, அதை எட்டிலாம் உதைக்காப்ல, எட்டி உதைச்சு பயங்கர சீன் போடுறாப்ல. அப்ப பயங்கர சீனை போட்டு பெரிய பஞ்சாயத்தே உண்டு பண்ணிட்டான். அப்ப காலைல உட்காந்து ரம்யா அழுதுட்டு இருந்தாங்க, நான் சாப்பாடை ஒளிச்சு வச்சு தின்றேன்லாம் சொல்லிட்டு இருக்கான். அப்படி என்ன பண்ண, சாப்பாடு எல்லாருக்கும் கொடுத்துட்டு தானே இது பண்றேன், என்ன பார்த்து ஏன் இப்படி பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ரம்யா உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. இதுக்கான ப்ரொமோ கூட ஹாட்ஸ்டார்ல வந்திருக்கும், கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. சோ அப்படி இருக்கும்போது காலையில இருந்து இவன் பஞ்சாயத்து தான் பண்ணிட்டு இருக்கான், ஓகேவா. அப்ப காலைல இந்த பொங்கல் செலிப்ரேஷன் நடந்துட்டு இருக்கும்போது கூட நம்ம கானா வினோத் தண்ணி பழத்தை பார்த்து பானைன்னு சொல்றது, தண்ணி பழம் அங்கிருந்து நம்ம கானா வினோத்தை பார்த்து காக்கான்னு சொல்றது, ரெண்டு பேரும் மெண்டல் மாதிரியே தான் பண்ணிட்டு இருந்தாங்க ப்ரோ. சொல்ல போனா ரெண்டுமே மெண்டல் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு. அப்ப இப்ப வீட்டுக்குள்ள எல்லாம் சாப்பிட்டுட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில சாப்பாடை முடிச்சுட்டு ஒரு மாதிரி தூக்கம் கிறங்கிட்டு எல்லாம் லைவ்ல அங்க எங்குமா படுத்து கிடந்து ஒரு மாதிரி தூங்கிட்டு இருக்கு. ஒன்னொன்னு ஒவ்வொரு திசைக்கு படுத்து கிடக்கு, ஓகேவா. அப்போ எனக்கு தெரிஞ்சு ஃபன் கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு நம்ம பிரவீனும் கானா வினோத்தும் கலாய்க்க ஆரம்பிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அப்ப பிரவீன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் தான் போறாப்ல. பிரவீனை பொறுத்த வரைக்கும் தண்ணி பழத்தை பிடிச்சி ரொம்பவே கலாய்க்கிறாப்ல. அப்ப பிரவீன் ஒரு பாட்டு பாடுறாப்ல, அந்த அந்த குரங்கு வேணும் மாமா அதை பிடிச்சு தாங்க ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை பாடுறாப்ல. அதுல Diwagar டென்ஷன் ஆயிட்டு என்ன உருவகேலி பண்ற அளவுக்கு நீ பெரிய ஆளா, எப்படி என்ன உருவகேலி பண்ற அளவுக்கு நீ பெரிய ஆளா, அந்த அளவுக்கு நீ என்ன அழகாவா இருக்கேன்னு சொல்லிட்டு தண்ணி போல ஒரு கொஸ்டினை கேட்கறாப்ல. இதே ஆக்சுவலா ஒரு கேவலமான ஒரு கொஸ்டின். யோ உருவகேலி பண்றதுக்கு எனக்கு புரியல, அதாவது ஒன்ன உருவகேலி பண்றதுக்கு ஒரு லெவல் வரணுமா, இவரை உருவகேலி பண்றதுக்கு ஒரு லெவல் வரணுமா, அந்த அளவுக்கு அழகா இருக்கணுமா, என்னத்தை சொல்லனே தெரியல ப்ரோ. இது ஒரு மெண்டல், ஆப்போசிட்ல இருக்க அந்த பிரவீன் ஒரு மெண்டல். ஆக்சுவலா உருவகேலியே தப்பு தான், இவனு சும்மா கிடக்க மாட்டேங்கானு ப்ரோ. இவனை வந்து எல்லார்ட்டையும் பேசுற மாதிரி தண்ணி பழத்திட்ட பேசுறானு ப்ரோ. ஆனா தண்ணி பழம் அது ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து அவர் மனசுக்குள்ள ரொமான்டிக் ஹீரோ, அவர் வந்து ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார், அவரோட டுலுலு லைஃப்ல அவர் வந்து சூப்பர் ஸ்டார், ஓகேவா. அதனால யாருமே அவரை பத்தி இந்த மாதிரி வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. அவர் வந்து பயங்கரமான ஒரு ஹேண்ட்ஸம் பாய். ஆப்போசிட்ல இருக்க எல்லாருமே கரிச்சட்டி, கரிவாயன், காக்கா குட்டின்னு சொல்லிட்டு என்ன வேணா கலாய்ப்பாரு. ஆனா இவர் மட்டும்தான் அழகான ஒரு நபர், ஓகேவா. அதனால இவர் வந்து ஃபன்னா எடுத்துக்க மாட்டேங்காரு. ஏன்பா கானா வினோத் அவர்கள் என்ட்ரி கொடுத்தாருல நேத்து, என்ட்ரி கொடுத்த உடனே வீட்டுக்குள்ள கலையை பார்த்து ஒண்ணு கலாய்ச்சிருப்பாரு. என்னப்பா கலை எப்ப வந்த, எத்தனை பேரை வீட்டுக்குள்ள கொத்துனேன்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லியிருப்பாரு. எத்தனை பேரை கொத்துனியா, எத்தனை பேரை படம் எடுத்தியா, ஏதோ ஒண்ணு கலாய்ச்சிருப்பாரு இந்த பாம்பை வச்சு, ஓகேவா. அப்ப அங்க என்ன கலையரசன் ஆப்போசிட்ல சண்டைக்கா போனா கலையரசன் நார்மலா எடுத்துட்டு விடல. தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் ஃபன்னாவே எடுத்துக்க மாட்டேங்காரு ப்ரோ. உடனே அது ஒரு மாதிரி அவர் எடுத்துக்கிட்டு ஒரு மாதிரி சண்டையை போட்டு உருண்டுட்டு இருக்காரு, ஓகேவா. அப்ப இந்த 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 இடத்துல சண்டை ஒரு மாதிரி போகுது, உருவகேலி பண்றதுக்கு நீ அவ்வளவு பெரிய ஆளான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்திட்டு இருக்காப்ல. இதுல தண்ணி போல ஒரு வார்த்தை விடுறாப்ல, என்னோட பர்சனல் எதுக்கு நீ பேசுற, உனக்கான பர்சனலை நான் பேசினேன்னு சொல்லிட்டு. இந்த நாதாரி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஆமா 2 நாளைக்கு முன்னாடி திவ்யா கிட்ட ஒரு சண்டை போட்டிருப்பார்ல இந்த தண்ணி பழம். சண்டையை போட்டுட்டு தண்ணி பழம் என்ன பண்ணணும்னா டீலக்ஸ் ரூம்ல போயிட்டு பிரஜன் கிட்டையும் கலையரசன்ட்டையும் உட்காந்து பேசிட்டு இருப்பாப்ல. அப்படி பேசிட்டு இருக்கும்போது பிரவீனை பார்த்து என்ன சொல்றாருன்னா, பிரவீன்லாம் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுவான், அவன்லாம் ரொம்ப கஷ்டம், ஏன்னா அவன் சின்ன சின்ன விஷயத்து கூட இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு ஒரு மாதிரி மாத்தி மாத்தி ஏற்றி விட்டுட்டு இருக்கான், அவன்லாம் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுவான், அவன் கூட அவன் பொண்டாட்டி எப்படி வாழுதுனே தெரியல, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அவன் கூட வாழ்றதே ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசினாப்ல. இதுல எதுக்கு அவன் பொண்டாட்டியை பத்தி நீ பேசுற? உன் பொண்டாட்டியை பத்தி நீ எதுக்குப்பா பேசுற? உன் பொண்டாட்டியை பத்தி நீ பேசுனா சும்மா இருப்பியா? முத உனக்கு பொண்டாட்டி வருதான்னு பாரு. எனக்கு தெரிஞ்சு நீ பண்ற விஷயத்துக்குலாம் உனக்கு பொண்டாட்டின்னு ஒண்ணு வரவே வராது. வாழ்நாள் ஃபுல்லா நீ கதறினாலும் உனக்கு ஒரு பொண்டாட்டிங்கிறது வர வாய்ப்பே கிடையாது. இவன் அசால்ட்டா பிரவீனை பார்த்து என்ன சொல்றான், அவன் பொண்டாட்டிலாம் எப்படி இவன் கூட வாழ்றானே தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை விடுறான். அவங்க தானே கஷ்டப்படுறாங்க, அவங்க கஷ்டப்படுறாங்க, சந்தோஷப்படுறாங்க, அது அவங்களுக்கான வாழ்க்கை. நீயா போய் கொடை பிடிக்க போற, இல்ல விளக்கு பிடிக்க போறியா? நீ எதுவும் பண்ண போறது இல்ல, சாத்தின்னு உட்கார்ந்துருக்க வேண்டியதானே. எதுக்கு அடுத்த குடும்பத்தை பேசுற? எதுக்கு அடுத்த குடும்பத்தை பேசுற? அப்புறம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நைட்டு பிரவீன்கான குடும்பத்தை பத்தி நீ பேசுற. இப்ப பிரவீன் என்னத்த பேசுனான்னு தெரியல, எனக்கான பர்சனலா நீ எதுக்கு பேசுற, உனக்கான பர்சனலா நான் பேசுனான்னு சொல்லிட்டு தண்ணி பழம் கத்திட்டு இருக்குது. அது ஒரு எல்லையை தாண்டி போகுது ப்ரோ. அப்புறம் தண்ணி பழம் எப்போ மாதிரி திருப்பி ஒண்ணு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டான், ஏ சந்தேக புத்தி சந்தேக புத்தின்னு சொல்லிட்டு. இது என்ன தெரியுமா, வீட்டுக்குள்ள வந்த பிரவீன்ராஜ் அவருக்கான அந்த கடந்து வந்த பாதையப்போ ஒன்னு சொல்லியிருப்பாப்ல, எனக்கு வந்து கொஞ்சம் சந்தேக புத்தி உண்டு, நான் என் பொண்டாட்டியை சந்தேகப்பட்டிருக்கேன், அவ போனெல்லாம் வாங்கி செக் பண்ணியிருக்கேன், அந்த டைம்ல நான் ரொம்ப மோசமா இருந்தேன்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லியிருப்பாப்ல. அதுக்கப்புறம் தான் திருந்தினேன்னு சொல்லிட்டு அதை வச்சு ஒரு பேசுறாப்புல சந்தேக புத்தி சந்தேக புத்தின்னு. இதுதான்டா குறுக்கு புத்தி நாரப்பையில, இதுதான் குறுக்கு புத்தி. அவன் ரொம்ப தெளிவா சொன்னான், எனக்கு இருந்துச்சு அப்புறம் நான் தெளிஞ்சிட்டேன். அது எல்லாருக்கும் இருக்க விஷயம் தான், எல்லாருமே இந்த மாதிரி டாக்ஸிக்கா இருந்து தான் மேல வருவாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் ரொம்ப ஜென்யூனா இருக்காங்க, இல்லைன்னா சொல்லவே முடியாது. சரியா, அப்படித்தான் இருக்காங்க எல்லாரும். இப்போ உள்ள ஜென்ரேஷன் அப்படித்தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் பெரிய வாம்பயர் மாதிரி சந்தேக புத்தி எடுத்து பேசிட்டு இருக்காப்புல, சந்தேக புத்தி சந்தேக புத்தின்னு கிண்டல் பண்றான். இந்த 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 எண்ணத்துக்கு தான் உன் வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மாதிரி தவிக்க போற பாரு, தவிக்க போற, கண்டிப்பா தவிப்ப. இவனுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க தெரியுமா, அவங்கள சொல்லணும் ப்ரோ. இந்த மாதிரி நாரப்பையெல்லாம் தூக்கி போட்டு ஏதாவது ஒரு சீன்ல தூக்கி போட்டு அதை எப்படியாச்சும் ட்ரெண்ட் பண்ணி அது மூலமா படத்தெல்லாம் ரன் பண்ணலாம்னு சொல்லி பாக்குறாங்க தெரியுமா, அவங்கள ஃபர்ஸ்ட் சொல்லணும். இவனெல்லாம் அந்த அளவுக்கு காணாம போன்னு சொல்லி விட்டுட்டா இவன் பாட்டு காணாமே போயிருவான், காணாமே போயிருவான். இவனை திரும்ப திரும்ப எடுத்து வச்சு எடுத்து வச்சு பேச பேசதான் இந்த மாதிரி ஒன்னுத்துக்கும் உதவாத இந்த நாரப்பையெல்லாம் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கான். இவனெல்லாம் என்னத்தை சொல்ல எனக்கே தெரியல. அவரை ரெண்டு மெண்டல் மாதிரி கத்த ஆரம்பிச்சு, ஒரு சைடு பிரவீன் மெண்டல் மாதிரி கத்திட்டு இருக்கு, இன்னொரு சைடு தண்ணிப்பழம் மெண்டல் மாதிரி கத்திட்டு இருக்கு. அப்புறம் இந்த பட வாய்ப்பை பத்தி ஏதோ தண்ணிப்பழம் வார்த்தை விட்டுருப்பாரு போல, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, என்கிட்ட எத்தனை படம் இருக்கு தெரியுமான்னு ஏதோ வார்த்தை விட்டுருப்பாரு போல. அதுக்குதான் நம்ம பிரவீன் சொல்றாப்புல, ஆமாப்பா எனக்கெல்லாம் படம் வாய்ப்பே கிடைக்கலப்பா, நீ வேணா எனக்கு வாய்ப்பு கொடுப்பா, நான்லாம் சாதாரண ஆளுப்பான்னு சொல்லிட்டு, நான்லாம் சாதாரணமான ஆள்பான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. அதான் அந்த தண்ணி பழத்துக்கு இந்த வாய்ப்புகள்லாம் கொடுக்காம, இந்த இன்டர்வியூ அந்த மாதிரி இளவெல்லாம் கொடுக்காம அவனெல்லாம் மிதிச்சு அந்தால விரட்டி விட்டாலே காணாம போயிடுவான். அவங்ககிட்ட என்ன திறமை புண்ணாக்கு இருக்குன்னு சொல்லி கூட்டு கூட்டு இது பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. சொல்லப்போனா அதான் ப்ரோ உண்மை. இப்போ பிரவீன் கிட்ட எவ்வளவு திறமை இருக்கு தெரியுமா, பிரவீன் கிட்ட எவ்வளவு திறமை இருக்கு தெரியுமா, அவன் அவ்வளவு திறமையா வச்சிருக்கான் ப்ரோ. அவனுக்குலாம் அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்குமான்னு கேளுங்க, வாய்ப்பே கிடையாது, கிடைக்காது. ஆனா அந்த மாதிரி தற்குறி நாரப்பைய ஒன்னத்துக்கும் யூஸ் ஆகாம சும்மா கிறுக்க மாதிரி பேசிட்டு இருப்பான் தெரியுமா, அந்த மாதிரி கிறுக்கனுக்கு தான் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதிரி கிறுக்கனை தூக்கி போட்டா அந்த சீனை வச்சு எப்படியாச்சும் நம்ம ஓட்டிடலாம் எல்லாத்தையும், படத்தையோ இல்ல வெப் சீரிஸையோ இல்ல ஏதோ ஒண்ணு யூடியூப் வீடியோவோ இல்லை இன்டர்வியூ எதுனாலும் சரி, இந்த மாதிரி கிறுக்கனை தூக்கி போட்டா கண்டிப்பா ஓட்டிடலாம்னு சொல்லி நினைச்சு போடுறாங்க தெரியுமா, அவங்கள ஃபர்ஸ்ட் சொல்லணும். இந்த மாதிரி கிறுக்கனை ஒழிச்சிட்டு முதல் நல்ல டேலண்ட் இருக்க ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுக்க பாருங்க, அதான் கரெக்ட் என்ன பொறுத்த வரைக்கும். பட் நீங்க திருந்த மாட்டீங்க, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அவ்வளவுதான் கைஸ், இவனுக்கு சண்டை போட்டு நாறிடுவானோ எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே கிடையாது. ஷோ பார்க்குற இன்ட்ரெஸ்டே இல்லை, லைவை முடிச்சு தொலைங்கடா அப்படின்னு மாதிரி தான் எனக்கு தோணுது. எனக்கு ஒரு மாதிரி மண்டை கிறுக்காக ஆரம்பிச்சிச்சு. பொங்கல் செலிப்ரேஷன் சொல்லிட்டு பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, பைத்தியக்கார பையில. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.